என்ன இவர் தலையில கட்டு போட்டிருக்காரு? வேணாம், இதை வேற கேட்டா கத்துவாரு.
ஏய், என்னடி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கட்டை எடுத்து என் மண்டை உடச்சிட்டு வந்திருப்ப நீ. சரவண பெருமாள் என்ன தொக்குன்னு நினைச்சுக்கிட்டியா? உன்னை நான் ஏற்கனவே பழி வாங்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக இப்ப எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீ உள்ளே இருந்து சாக போறடி. போனா போகுது, ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டியா இருந்தீன்னா இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உனக்கு உதவி செய்யலான்னு பார்த்தேன். ஆனா நீ கட்டையை எடுத்து அடிச்சு என் மண்டையை உடைச்சிட்டு போயிட்டல. எனக்கு வலிச்ச வலி உனக்கும் வலிக்கணும்டி. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொறுப்பான ஆபீசர் மாதிரியே நடந்துகிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனசாட்சி இருக்கிற ஆளே இல்ல. ஒரு பொண்ணு கிட்ட இப்படி அத்து மீறி நடந்துக்கிறியே, உன் குடும்பத்துல இருக்கிற யார்கிட்டயாவது இப்படி நடந்துப்பியா? உன்ன மாதிரி இருக்கிற தப்பான ஆளுங்கனாலதான் நேர்மையா இருக்கிற நல்ல அதிகாரிகளுக்கும் கெட்ட பேர் கிடைக்குது. உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எதுக்கு யூனிஃபார்ம்?
ஓ, எனக்கெல்லாம் எதுக்கு யூனிஃபார்ம் தானே கேக்குற? இந்த யூனிஃபார்மை வச்சு என் பவரை வச்சு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி. சித்ரா,
சார் சொல்லுங்க சார்.
அந்த லத்தி எடுங்க. ஏன்னா நான் பொம்பளைங்களை அடிக்கக்கூடாது. அடிச்சா அது வேற ஒரு நியூசன்ஸ் கேஸா மாறும். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அடிக்கிற அடியில கிட்டத்தட்ட ஏண்டா இவனை எதிர்த்து பேசணும்னு அவளுக்கு ஒரு எண்ணம் வரணும். அதனால அவளை துவைச்சி எடுங்க. உயிர் மட்டும்தான் இருக்கணும். பாக்கி என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுங்க. சித்ரா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
கரெக்டான சுச்சுவேஷன் பார்த்து நான் தான் சத்யாவை கொலை பண்ணேன்னு ஒரு வாக்கு மூலம் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்க. அதை நம்ம எவிடன்ஸாக காட்டி இவ வாழ்நாள் முழுக்க ஜெயிலே களி தின்ற மாதிரி பண்ணிடலாம்.
சார் கவலைப்படாதீங்க சார். அடிச்ச அடியில முகமெல்லாம் வீங்கிருக்கு, அதனால ஒத்தடம் கொடுக்கணும் சார். நீங்க ரவுண்ட்ஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள அவகிட்ட வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடலாம் சார்.
அப்படியே பண்ணிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவ அவ்வளவு சீக்கிரம் வீடியோவில் வாக்குமூலம் கொடுக்க மாட்டா.
அப்புறம் எப்படி சார் டீல் பண்றது?
நான் இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவகிட்ட வீடியோவில் எப்படி வாக்குமூலம் வாங்கினோம்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க.
Okay sir.